தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். யோபு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஒன்பது, இறை திருவசனம் பத்து. உணர்ந்திட இயலா பெரும் செயல்களையும் கணக்கிட முடியா அரும் செயல்களையும் ஆற்றுநர் அவரே. பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இதோ இன்றைய நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் தனது பொற்கரங்களால் நம்மை ஆசிர்வதித்து வழி நடத்தி வந்திருக்கின்றார். நம்மை தேற்றியிருக்கின்றார். நமக்கு அருள் வரங்களை அபரிவிதமாய் பொழிந்திருக்கின்றார். அவரை நெஞ்சார வாழ்த்துவோம், வணங்குவோம். இதோ அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க நாளாகிய இந்த நாளிலே அன்னையின் திருப்பாதத்தில் இந்த பாடல் வழியாக இந்த அகில உலகத்தை அர்ப்பணித்து இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஈடுபடுவோம். போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரே நெஞ்சம் பாடுதே. என்னை கண்ணோக்கினார் வாழ்வை பொன்னாக்கினார், என்னை கண்ணோக்கினார் வாழ்வை பொன்னாக்கினார், அந்த மீட்பரிலே மகிழ்ந்து பாடுதே பாடுதே, போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரே நெஞ்சம் பாடுதே. உலகம் ஒதுக்கிய என்னை உறவாய் கொண்டார், விலை மதிப்பில்லா பேறுகள் எனக்களித்தார். உலகம் ஒதுக்கிய என்னை உறவாய் கொண்டார், விலை மதிப்பில்லா பேறுகள் எனக்களித்தார். தலைமுறையெல்லாம் என்னை வாழ்த்திடுமே, தலைமுறையெல்லாம் என்னை வாழ்த்திடுமே. தலைவனவர் திருநாமம் புனிதமாமே, தலைவனவர் திருநாமம் புனிதமாமே. போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரே நெஞ்சம் பாடுதே.
என்னை கண்ணோக்கினார் வாழ்வை பொன்னாக்கினார், என்னை கண்ணோக்கினார் வாழ்வை பொன்னாக்கினார். அந்த மீட்பரிலே மகிழ்ந்து பாடுதே, பாடுதே போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரே நெஞ்சம் பாடுதே. அன்பும் அருளும் ஆற்றலும் இரக்கமும் கொண்டு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய், எங்களை கைவிடாதவராய், எம்மை விட்டு விலகாதவராய், எம்மோடு இருந்து அரவணைத்து அன்பு செய்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆபிரகாமின் தேவனே, உம்மை வாழ்த்தி வணங்கி நன்றி செலுத்துகின்றோம். ஈசாக்கின் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யாக்கோப்பின் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டு எங்களுக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் எங்கள் வாழ்வில் நிகழ்த்தி கொண்டிருப்பவரே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அக்கினி சிறகுகளிலிருந்து எம்மை அரவணைத்த அன்பு தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உளையான சேற்றிலிருந்து எடுத்து உன்னத அனுபவம் தந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றி துயரங்களை மகிழ்ச்சியாய் மாற்றினவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒன்றுக்கும் உதவாத இதோ தூசிக்கும் துருமான எங்களையும் உருவாக்கி உயர்த்திய எங்கள் அன்பு இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஜீவசுக பலன் தந்து எம்மை காத்த தெய்வமே, உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மை அன்றி நாங்கள் யாரிடம் போவோம் ஆண்டவரே? நிலை வாழ்வு அளிக்கும் வாய் உயிருள்ளவை உம்மிடம்தான் உள்ள தகப்பனே. இதோ உம்மை எங்கள் வாழ்வின் ஆதாரமாய் கொண்டு நாங்கள் வாழ்ந்து வருகிற எங்களது வாழ்க்கை பயணத்தில் சிறப்பாக இன்றைய நாளில் நீர் எமக்கு எல்லாமுமாய் இருந்தீர். நன்றி ஆண்டவரே. அறுவடையின் தெய்வமே, உயிருள்ள வார்த்தையானவரே, வாழ்வோரின் கடவுளாய் இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ என் கண்ணீரை துடைக்கீர் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டீர், நன்றி ஆண்டவரே. இதோ உள்ளங்கைகளில் எம்மை பொருத்தி வைத்தீர், நன்றி ஆண்டவரே. இதோ ஏழைகளாகிய எளியவர்களாகிய எங்களின் பலனும் நீர் தகப்பனே, எங்களின் நம்பிக்கையும் நீர் தகப்பனே. திக்கற்ற உம் பிள்ளைகளாகிய எங்களின் வேதனைகளை அறிந்து உதவிடுகி உதவி செய்கின்ற உன்னதரும் நீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ உடைந்து உர் குலைந்த பாத்திரமாக வந்த உம் பிள்ளைகளாகிய எங்களை நீர் ஒருபோதும் வெட்கத்திற்கு உள்ளாகாதவாறு எங்களை நீர் நிரப்பி வருகிறீர் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ குயவன் கையில் பிசையும் களிமண் போல ஆண்டவரே, எங்களுக்கு சித்தமல்ல தகப்பனே, உம்மை சித்தம் போல் எம்மை பயன்படுத்தும் என்று உம்மிடம் ஒப்பு கொடுத்து எழுந்த அனைத்து செயல்களையும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக ஆசீராக நிறைவாக மாற்றினீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக இந்த நாட்களிலே என் பிள்ளைகள் செய்து வருகின்ற அரசாங்க செய்முறை தேர்விலே என் பிள்ளைகளுக்கு நல்ல ஞாபக சக்தியை கொடுத்தீரே ராஜா, நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து வருகிற நாட்களில் உமது கிருபை எங்கள் பிள்ளைகள் மீது, இதோ இந்த வருடம் அரசாங்க பொதுத் தேர்வு எழுத இருக்கின்ற எல்லா பிள்ளைகள் மீதும் நிரம்பி இருக்க நீர் கிருபை செய்வீர் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். இந்த நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து அவர்களை நீர் ஆசீர்வதிக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். மருத்துவமனைகளிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் தொட்டு சுகம் கொடுத்து நலம் தரும் மருத்துவராய் இருந்து பூரண பலத்தை கொடுக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வாழ்க்கை துணையின்றி யாருமே இல்லாமல் தவித்துவிட்ட ப வழி பயணத்தில் நம்மை புரிந்து கொள்ளக்கூட யாரும் இல்லையே, உதவி செய்வார் யாரும் இல்லையே, நம்மிடம் கேட்கக்கூட யாருமே என்று தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு நீர் எல்லாமுமாய் இருக்க இருப்பதற்காக நன்றி செலுத்தி உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம் தகப்பனே. அவர்களை எல்லாம் இந்த இரவு வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரத்தில் தகப்பனே, நாங்கள் சிறப்பான விதத்தில் இந்த நாளிலே உம்மிடம் உம்மிடமிருந்து விலகிச் சென்ற நேரங்களுக்காக மனம் வருந்துகின்றோம். உமது பார்வையில் தீயன செய்ததற்காக மனம் வருந்துகின்றோம். எம் பாவ பலவீனங்களுக்காக மனமருந்தி மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, உம் அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளில அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாக நீர் எமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறி இந்த இரவை அன்னையின் பாதத்தோடு, அன்னையின் பரிந்துரையோடு, எங்கள் அன்னைக்குரிய வா குழந்தைக்குரிய வாஞ்சையோடு ஜெபித்து அன்னையோடு இணைந்து உம்மிலே எங்களை அர்ப்பணிக்கின்றோம். அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.